உத்தமனா இருங்கிறார். ஒருத்தன் உத்தமனா இருன்னு சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? அவன் உத்தமமா இல்லாதனால தான் உத்தமமா இருன்னு சொல்லுவார். ஆபிரகாமுக்கே சில நேரங்களில் வழி விலகி போயிருக்கிற சுச்சுவேஷன்ல மோசேயை பத்தி கர்த்தர் கொடுக்கிற சாட்சி என்ன? என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். எப்போ? மீதியான் தேசத்துல இருக்கும்போது, புறஜாதியார் தேசத்துல தேவனை அறியாத போதே அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தான்? உண்மை உள்ளவனாக. தேவனை முகமுகமா தரிசிக்கிறதுக்கு முன்னாடி சொல்றேன், உண்மை உள்ளவனாக இருந்தான். இந்த உண்மையை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் கர்த்தருக்கு முன்பாக எப்படி இருக்கிறது? இதுல உண்மைத்தன்மையை கர்த்தர் நமக்கு எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு கடைசி காலத்துல எப்படி ஆயிருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, என்ன செஞ்சாலும் தப்பு இல்லைங்கிற இடத்துக்கு சபை போயிட்டு இருக்குது. என்ன செஞ்சாலும் தப்பு இல்லைங்கிற இடத்துக்கு விசுவாசி போயிட்டு இருக்கு. உபதேசங்களும் அந்த இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு உபதேசம் கொடுக்குறவங்க கூட என்ன சொல்லி கொடுக்குறாங்க? ஒரு தடவை நீங்க ரட்சிக்கப்பட்டா போதும், அதுக்கு பிறகு என்ன பாவம் செஞ்சாலும் கர்த்தர் என்ன செஞ்சிருவாரா? உங்க பாவத்தை மன்னிச்சிருவாரு, உங்க நரகத்தை கூட்டிட்டு போகவே மாட்டாரு அப்படின்னு சொல்லி சிலர் வந்து நூதனமான காரியங்களை உங்களுக்கு சொல்லி உங்களை ஏமாற்ற பார்க்கிறார்கள். இது பிசாசினுடைய தந்திரம். முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான்னு பைபிள் சொல்லுது. ஒரு தடவை பரம ஈவை ருசி பார்த்தும் இனி வரும் காரியங்களை அறிந்தும் பரிசுத்த ஆவியை பெற்றும் அப்படின்னு இருக்கு எபிரேயர் புஸ்தகத்தில் நீங்க வாசிக்கும் போது. அப்படி நீங்கள் பின்வாங்கி போவீரானால் அவரை மீட்பது கூடாத காரியம்னு பைபிள் சொல்லுது. இன்னைக்கு கடைசி காலத்துல இந்த உண்மைத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டே இருக்குது. அதுவும் உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு தெரியுமா? கணவன் மனைவிக்குள்ள இன்னைக்கு உண்மைத்தன்மை இல்லை, பிள்ளைகள் பெற்றோருக்குள்ள உண்மைத்தன்மை இல்லை, இன்னைக்கு சபையில ஊழியர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் நடுவுல உண்மை இல்லை. ஒரு காலத்துல எல்லாமே திறந்த புஸ்தகமாக இருக்கும். நாம குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு குடும்பங்கள் எத்தனை குடும்பங்கள் பிரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த இடைப்பட்ட லாக்டவுன்ல மட்டுமே எத்தனையோ கோடி குடும்பங்கள் பிரிவது டிவோர்ஸ் கொடுத்துருக்காங்க சைனால. காரணம் என்ன? கணவனும் மனைவியும் ஒரே வீட்டில் இருக்கும் போது தான் உண்மையான கலர் தெரியுது. வெளியே இருக்கும்போது ஏமாத்தி இருக்கிறாங்க. ஆண்டவர் எதிர்பார்க்கறது என்ன? உனக்கு கொடுக்கப்பட்ட எல்லாவற்றிலும் நீ உண்மை உள்ளவனாக இருக்கணும். இந்த ஆசாரியப்பு கூடாரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா 3 ஸ்டேஜ் இருக்கும். அந்த 3 ஸ்டேஜ் பலிபீடம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்தலம். இந்த மூணுத்துக்கு அடையாளம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அந்த பலிபீடம் தான் நம்முடைய சரீரம், அந்த பரிசுத்த ஸ்தலம் தான் நம்முடைய ஆத்மா, அந்த மகா பரிசுத்தலம் தான் நம்முடைய ஆவி. இந்த 3 தான் நம்முடைய வீடு. இந்த மூணிலும் நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். அதில் முதலாவதாக இந்த பலிபீடம் சரீரம். இதில் எவ்வளோ உண்மை உள்ளவங்களா இருக்கிறோம் நீ கடைசி காலத்தில். இன்னைக்கு ஸ்பிரிச்சுவல் ஒர்க்கை பார்க்கும்போது பர்சனல் ஒர்க் எப்படி இருந்தாலும் பரவாயில்லைன்னு ஒரு கூட்டம் போயிட்டு இருக்குது. ஒரு கூட்டம் என்ன சொல்லுது? எனக்கு தெரிஞ்சு ஒரு சபையில் இப்படி சொல்கிறாங்க, பாஸ்டருடைய மெசேஜை மட்டும் கேளுங்க, அவருடைய பர்சனல் லைஃப்பை நீங்கள் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி நாம் எடுத்துக்கொள்ள முடியும்? மரம் நல்லதாக இருந்தால் தானே கனி நல்லதாக இருக்கும். வசனம் அப்படித்தானே சொல்லுது. அந்த பர்சனல் லைஃப்பை குறித்து பேச வேண்டாம், அந்த பர்சனல் லைஃப்பை குறித்து நாம ப்ரொபகண்டா பண்ண வேண்டாம், அது அவருக்கு உள்ளது. ஆனால் அப்படிப்பட்டவர்களை கொண்டு நாம் எப்படி ஊழியம் செய்ய முடியும்?
அப்படிப்பட்டவர்களை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறாங்க எல்லாமே. அதான் நான் சொல்லுவேன், இப்போ சபையில் ஒரு ஆராதனை நடக்குது. இந்த ஆராதனையில் நம்ம நடத்தும் போது நம்ம செய்தி கொடுக்குற ஊழியர் மாத்திரம் பரிசுத்தாவியில் நிரம்பி உண்மை உள்ளவராக இருந்தால் பத்தாது. அவருக்கு உதவி செய்கிறவர்களும் அப்படிப்பட்டவர்களாக தான் இருக்கணும். அப்படி இருந்தால்தான் ஆராதனை மகிமை உடையதா இருக்கும். ஆராதனையில வாசிக்கிறவன் சினிமாவில் வாசிக்கிறவனோ, போயிட்டு திருவிழாக்கள்ல கோயில்களில் கச்சேரியில வாசிக்கிறவனோ, மற்றவனையும் கூட்டு வந்து இங்கே உட்கார வச்சு அவர் நல்லா வாசிப்பார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அவரை வச்சுக்கிட்டு ஒரு நல்ல ஆவிக்குரிய போதகரையே நான் சொல்றேன், நல்ல ஆவிக்குரிய போதகராக இருந்து இப்படிப்பட்ட ஆட்களை டேலண்ட்டுக்காக நீங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னா உங்க பாடல் நல்லா இருக்கும், கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா உங்க பாடல்ல உண்மைத்தன்மை இருக்காது. காரணம் என்ன தெரியுமா? அங்கே ஆவியானவர் இருக்க மாட்டார். ஆவியானவர் ஒரே நேரத்தில் ரெண்டு ஊத்து வராது. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய பர்சனல் லைஃப்ல இருந்து நான் சொல்லுவேன், வாசிக்க தெரிஞ்சு ஒரு ஆவிக்குரியவனை வச்சு வாசிக்கிறது நல்லது. அல்லது ஆவியில் அல்லாம மாம்சத்துக்கு உலகத்துக்கு வாசிக்கிறவனை வச்சு என்னதான் டேலண்ட் உள்ளவனா இருந்து அவனை வச்சு வாசிக்கிறத விட இசையே இல்லாமல் பாடுறது நல்லது. அதுதான் உண்மை. கர்த்தர் பார்க்குறாரு. இன்னைக்கு நீங்க புல்பீட்டில் ஏறி நிற்கிறீங்களே, நமக்கு கீழே உட்காந்து கேட்குறவங்க ஒரு 500 பேர், 1000 பேர், 2000 பேர், அது whatever it is crowd இருக்கு. உங்களை நம்பி வந்து உட்காந்துருக்கிறாங்க. அந்த உட்கார்ந்தவங்களுக்கு நீங்க உண்மை உள்ளவங்களா இருக்கிறீங்களா? அவங்க வந்து நாளைக்கு ஒரு 2000 பேர் உட்காருவாங்களே, என்னுடைய வசனத்தை கேட்க வர்றாங்களே, முந்தின நாள் காத்திருந்து இந்த 2000 பேருக்கு சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணி நான் கொடுக்கணுமே, ஒரு ஆவிக்குரிய சாப்பாடு கொடுக்கணுமே, ஒரு உண்மை இருக்கா? அதுல இருக்கிற இடத்துல பழைய ஒரு டைரியை பிரிட்டி இருக்கிற எடுத்துக்கிட்டு வந்து பிரசங்க. ஆனால் எத்தனை பரிசுத்தவான்கள் தெரியுமா, ஒவ்வொரு நாளும் காத்திருக்கிறார்கள், ஒவ்வொரு நிமிஷம் காத்திருக்கிறாங்க. அந்த சனிக்கிழமையில போய் உட்காந்து தேவ சமூகத்தில் கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே வார்த்தைகளை கொடுங்கப்பா, நாளைக்கு வரக்கூடிய ஜனங்களுக்கு நான் என்ன கொடுக்கணும்னு கேட்டு கொடுக்குறாங்க பாருங்க. அதுக்கு பேர் தான் உண்மை. அந்த உண்மையை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு. உன்னை நம்பி ஒரு இத்தனை 50 பேரை கொடுத்துருக்கிறாரு, 200 பேரை கொடுத்துருக்கிறாரு. அந்த 200 பேருக்கு நான் உண்மை உள்ளவனா இருக்கிறேன்னா, அதே மாதிரி தான் விசுவாசிகளுக்கும் உன்னை நம்பி ஒரு ஊழியக்காரனை கொடுத்துருக்கிறார். உனக்காக ஜெபிக்கிறதுக்கு, உங்களுக்காக எல்லாம் பண்றதுக்கு ஒரு ஊழியக்காரரை கொடுத்துருக்கிறார். அந்த ஊழியக்காரருக்கு நீங்கள் உண்மை உள்ளவர்களா இருக்கிறீங்களா? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட குடும்பத்துக்கு, கொடுக்கப்பட்ட பணத்துக்கு, கொடுக்கப்பட்ட வேலைக்கு, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்திற்கு எத்தனை பேர் நேரத்துக்கு உண்மையா இருக்கிறோம் சொல்லுங்க? பைபிள் வாசிக்கிறது என்னமோ ஒரு அரை மணி நேரம், ஒரு அதிகாரம், 2 அதிகாரம். ஆனால் செல்போனோட கணக்கு எடுத்து பாருங்க, ஒரு நாளைக்கு 1 மணி நேரம், 2 மணி நேரம். இப்போ நீங்க யாருக்கு உண்மையா இருக்கிறீங்க? செல்போனுக்கா தேவனுக்கா? ஜெபம் பண்றது ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம். ஆனால் ஒரு நாளைக்கு உட்காந்து ஃபேஸ்புக்கில், யூடியூப்ல, இன்டர்நெட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது 2 மணி நேரம், 2.5 மணி நேரம் உட்காந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம யாருக்கு உண்மையாக இருக்கிறோம்? தேவன் உனக்கு 24 மணி நேரம் கொடுத்தாரு. அந்த 24 மணி நேரத்தில் இந்த லாக்டவுனில் உங்களை சுத்திகரிக்கிறதுக்கு, உருவாக்குறதுக்கு தான் ஆண்டவர் இதை கொடுத்துருக்கிறார். இந்த நேரத்தை இதில் உட்காந்து நம்ம சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறோமா, உருவாக்கி இருக்கிறோமா, அல்லது இந்த நேரத்தை என்டர்டைன்மெண்ட் பண்ணி அதில் செலவிட்டு தேவனுக்கு உண்மை உள்ளவங்களா மாறி இருக்கிறோமா? ஆண்டவர் சொல்றாரு, என் தாசனாகிய மோசே எனக்கு உண்மை உள்ளவன். ஒரு 40 நாள் கிடைச்சா போதும், சாப்பாடு தண்ணி இல்லாம நிப்பானாமா வந்து.
அதை பற்றி அவன் கவலையே படலையாமா. நம்மளை இன்னைக்கு ப்ரேயர், ஒரு ஃபாஸ்டிங் ப்ரேயர்னு சொன்ன உடனே காலையிலே ரெடி பண்ணிடுறோம். 9 மணிக்கு டீ, 11 மணிக்கு ஜூஸு, 2 மணிக்கு சூப்பு, சாயங்காலம் முடிக்கும் போது டீ, எல்லாம் முந்தின நாளே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம். ஏன்? நாளைக்கு ஃபாஸ்டிங் ப்ரேயர். இரவும் பகலும் 40 நாள் புசியாமலும் குடியாமலும் தேவ சமூகத்தில் காத்து உக்காந்து இருந்தா பாருங்க. அதனால தான் அவ மோசே, அதனால தான் அந்த சாட்சி. உங்களை பத்தி என்னை பத்தி ஆண்டவர் சாட்சி கொடுக்க முடியுமா? காத்திருக்க முடியுமா? நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு? இன்னைக்கு நம்ம ஆவிக்குரியவங்க தான், ஆனா உண்மையா இருக்கிறோமா? அதான் முக்கியம். உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஆண்டவர் நம்ம கொடுத்த எல்லாத்துலயும் உண்மை இருக்கணும். குடும்பத்துக்கு உண்மையா இருக்கணும், பணத்துக்கு உண்மையா இருக்கணும், நேரத்துக்கு உண்மையா இருக்கணும், கொடுக்கப்பட்ட வேலைக்கு. ஆண்டவர் உங்களுக்கு வேலை கொடுத்தாரு, அந்த வேலைக்கு நீங்க உண்மையா இருந்திருக்கிறீங்களா? சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சில காரணம் சொல்லுவாங்க, ஆச்சரியமா இருக்கும். ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போயிருந்த போது அங்கே போனால் எல்லாரும் லைன்ல நிற்கிறாங்க. அந்த ஒரு ஸ்டாம்ப் வாங்குற இடத்துல நாங்களும் லைன்ல நிற்கிறோம். பார்த்தா லைன் மூவே ஆகலை. என்ன நடக்குதுன்னு போய் உள்ளே எட்டி பார்த்தா ஒரு சிஸ்டர் உட்காந்து பைபிள் வாசிக்கிட்டு இருந்தாங்க. பைபிள் வாசிக்கிட்டே இருக்கும்போது நான் தான் கேட்டேன், ஏங்க எல்லாரும் லைனில் நிற்கிறோம், நீங்கள் ரொம்ப படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே. இப்போ அவங்க சொன்னாங்க, கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், முதல்ல நாங்கள் ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், பைபிள் வாசித்து தான் நான் வருவேன். வேலை நேரத்தில் உங்களை யார் பைபிள் வாசிக்க சொன்னது? காலையில் எழுந்திரிச்சு பைபிள் வாசிக்க வேண்டியது தானே. காலையில் எழுந்திரிச்சு சமைக்க தெரியுது, காலையில் எழுந்திரிச்சு புறப்பட தெரியுது, காலையில் எழுந்திரிச்சு அலங்காரம் பண்ண தெரியுது, பைபிள் வாசிக்க தெரியல. இங்கே உட்காந்து 20 பேர் உட்காந்துருக்கிறாங்க, அங்கே வந்து உட்காந்து பைபிள் வாசிக்கிறது. கொடுக்கப்பட்ட வேலையில் உண்மை உள்ளவங்களா இருங்க. தேவன் எல்லாத்திலையும் பார்க்கிறாரு. இயேசு கிறிஸ்துவ 30 வருஷம் பிதா சோதிச்சு பார்த்திருக்கிறார். அவர் தாமே நம்மை போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டு நாசரேத்துல கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. நாசரேத்திலிருந்து நன்மை தோன்றுமோன்னு கேட்கிற அளவுக்கு ஒரு மோசமான இடத்துல தான் அவர் இருந்தார் இயேசு கிறிஸ்து. ஆனாலும் அந்த இடத்துல அவர் உண்மை உள்ளவராக இருந்தார். அந்த உண்மை உள்ளவராக இருந்ததுனால தான் பிதா அவரை நம்பி தன்னுக்கிட்ட இருக்கிற மொத்த அதிகாரத்தையும் ஒப்படைச்சார்னு பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம எவ்வளவு தூரம் உண்மை உள்ளவர்களாக இருக்கிறோம்? ஆவி, ஆத்மா, சரீரம் கர்த்தருக்கு முன்பாக உண்மை உள்ளதா இருக்குதா? அதை ஆண்டவர் பார்க்கிறாரு. உங்க ஆத்மா எதை நாடுது? பெரிய விஷயம் என்ன தெரியுமா? ஆவிக்குரியவங்க நம்ம வெளிப்படையான அல்லது பாவங்கள் செய்ய மாட்டோம். செய்யறவங்க இருக்கிறாங்க, மறைமுகமான பாவங்கள் செய்யறவங்க இருக்கிறாங்க. பொதுவாக ஆவிக்குரியவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், நம்ம செய்ய மாட்டோம். ஆனா ஆத்மா உண்மையா இருக்குதா? ஆத்மால எப்படிங்க உண்மை? ஆத்மாவை குறித்து 2 வசனம் இருக்கு. ஒரு வசனம் சொல்லுது, என் ஆத்மா மண்ணோடு ஒட்டி கொண்டு இருக்கிறது. இன்னொரு வசனம் சொல்லுது, மான்கள் நீரோடையை வாஞ்சிப்பது போல என் ஆத்மா உம்மை வாஞ்சிக்குது. அப்ப இந்த ஆத்மாவானது மண்ணோடையும் ஒட்டி கொள்ளலாம், இந்த ஆத்மாவானது தேவனோடையும் ஒட்டி கொள்ளலாம். அப்போ இந்த மோசேயினுடைய ஆத்மா எப்படிப்பட்டதாக இருந்தது? மண்ணோடு ஒட்டி கொள்ளவில்லை. அதனால்தான் வசனம் சொல்லுது, எபிரேயர் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 24-25 சொல்லுது, மோசே குறித்து சொல்லும் போது, பார்வோன் குமாரத்தியின் மகன் எனப்படுவதை வெறுத்து தேவ ஜனங்களோடு கூட துன்பத்தை அனுபவிக்க அவன் தெரிந்து கொண்டான், இனி வரும் பலன் மேல் நோக்கமாகி. யோசித்து பாருங்க, ஒரு பெரிய ராஜகுமாரத்தியோடைய மகன் அப்படின்னா அவனுக்கு எவ்வளோ மரியாதை இருந்திருக்கும். அதுவும் வல்லரசு பெரிய இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடியதான ட்ரம்ப்போடைய தங்கச்சி பையன்னா எவ்வளோ மரியாதை இருக்கும். ட்ரம்ப்போடைய மகளுக்கு மருமகனுக்கெல்லாம் இன்னைக்கு என்ன மரியாதை, அதே மாதிரி ஒரு மரியாதை. ராஜாவுடைய மருமகன் இவன், தங்கச்சி பையன், அவ்வளோ மரியாதை. அவன் சொல்றான், அதை வெறுத்து, ஏன் என் ஆத்துமா இதமே இச்சிக்காது, என் ஆத்துமா தேவனை தேடும், இனி வரும் பலன் மேல் நோக்கமாக்கி. ஆத்துமால உண்மை உள்ளவன் அவன். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு. இன்னைக்கு நாம இருக்கிறோமா? இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு எல்லாம் கொடுத்துருக்கிறாரு, நாம எதன் மேல வாஞ்சியா இருக்கிறோம்? இதெல்லாம் செஞ்ச பிறகு கிட்டத்தட்ட 80 வருஷம், அந்த 80 வருஷம் முடிச்ச பிறகுதான் கர்த்தர் சொல்றார் மோசேயை பார்த்து, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். இந்த சாட்சியை கர்த்தர்கிட்ட இருந்து வாங்கணும். ஆண்டவர் நம்மளை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லணும். அதான் எனக்கு அடிக்கடி ஆண்டவர் சொல்ற ஒரு காரியம், ஒரு சிலருக்கு தான் கர்த்தர் நம்ம சாட்சி கொடுக்கிறார். என் பிரியமான புருஷனாகிய தானியேலே, மோசே என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன், தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன், யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிமான் ஒருவனும் அவனை போல் இல்லையே. இந்த மாதிரி ஒரு சிலரை குறித்து சாட்சி கொடுக்கிறாரு. ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கே அவனுக்கு பிரியமானவன் என்று சாட்சி பெற்றான். இந்த மாதிரி ஒரு சாட்சியை ஏதோ ஒரு இடத்துல தேவன்கிட்ட வாங்கணும். மனுஷங்கிட்ட வாங்குறது ரெண்டாவது, தேவன்கிட்ட வாங்கணும். ஒரு நாள் ஆண்டவர் நம்மளை பார்த்து அப்படி சொல்லணும், ஏதோ ஒரு இடத்துல சொல்லணும், ஏதோ ஒரு காரியத்திலேயாவது ஆண்டவர் சொல்லணுங்க. 70 வருஷம் மிஞ்சி போச்சுன்னா 80 வருஷம். இந்த 80 வருஷத்துல ஒரு தடவை கூட கர்த்தர்கிட்ட பாராட்டு வாங்கலைன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாரு. அந்த வாஞ்சை நமக்கு வரணும். ஆண்டவரே, ஏதோ ஒரு இடத்துல ஒரு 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 வார்த்தை, உங்க வாயின் வார்த்தை, இயேசுவை பத்தி சாட்சி கொடுத்துக்கிட்டே இருக்கிறார், கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறார், கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த மாதிரி நான் சொல்றேன். முதலாவது மோசே அவன் கொடுக்கப்பட்ட இந்த உலக காரியங்கள் எல்லாவற்றிலும் உண்மை உள்ளவனாக இருந்தான்.